உலகத்துல எல்லாருமே தங்களோட தினத்தை ஆரம்பிக்கிறது இந்த டீல தாங்க. காலையில எழுந்த உடனே டீ இல்லைன்னா அந்த நாளே முழுமையடையாதுங்க. தூக்கத்தை போக்க டீ, தலைவலினா டீ, ஒர்க் டென்ஷன்னா டீ, ஹாப்பியாக இருந்தால் கூட டீ, இப்படி நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமாகவே டீ மாறிடுச்சு. அப்படி டெய்லி யூஸ் பண்ணுற டீ எப்படி உருவானது, அதுக்கு பின்னால் எவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குன்னு தெரியுமா? இன்னைக்கு நம்ம சேனலில் இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சீனாவில் தான் டீயை முதல் முதல்ல பயன்படுத்திட்டு வந்தாங்களாம். சீனாவில் கிமு ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி நாற்பது வரை டீயை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. சங் டைனசி ஆண்ட மன்னர் தேநீரை மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. டீயை மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பானமா பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. கிபி ஏழாம் நூற்றாண்டுல சீனா முழுவதும் தேயிலை தோட்டத்தை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறமா சீன மக்கள் டீயை புத்துணர்ச்சி பானமா குடிக்க ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து டீ திப்தத்துக்கு போனதும் அங்கேயும் அதுக்கு நல்லாவே வரவேற்பு கிடைச்சிச்சு. சீன, ஜப்பான், திபெத் மக்கள் டீக்கு இப்ப வரையும் விழா கொண்டாடிட்டு வராங்க. சீன மக்கள் இப்ப வர டீல பால் சர்க்கரை சேர்க்காம வெறும் சுடு தண்ணியில டீ தூளை மட்டும் சேர்த்து இப்ப வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு வராங்க. என்னதான் சீனால கிபி மூணாம் நூற்றாண்டிலிருந்து இந்த டீயை பயன்படுத்திட்டு வந்தாலும் அது இந்தியாவுக்கு வந்து சேர பல நூற்றாண்டுகள் ஆணுச்சு. இப்படி பொக்கிஷமா பாதுகாக்கிற டீ இந்தியாவுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? டீயை சீனர்களிடமிருந்து வாங்க ஒரு போரே நடந்துச்சுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆனா அது உண்மைதாங்க. சீனாவுக்கு வந்த போர்ச்சுகீசியர்கள் மூலம் ஆங்கிலேயருக்கு டீ அறிமுகமாயிருக்கு. போச்சுகீசிய இளவரசி இங்கிலாந்துல மணமகளா மாறினப்போ போர்ச்சுகீசியர்களிடமிருந்து தேயிலைய மூட்டை மூட்டையா வரதட்சணையா இங்கிலாந்துக்கு வாங்கிட்டு போனாங்களாம். அந்த சுவையால ஈர்க்கப்பட்ட அந்த மன்னர்களும் அந்த நாட்டோட உயர் அதிகாரிகளும் தேயிலைய சீனாவில இருந்து கொண்டு வரதுக்கு கப்பல் மூலமா சீனாவை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சாங்களாம். பிரிட்டிஷின் கிழக்கிந்திய கம்பெனி சீனால இருந்து தேநீரை ஏற்றிட்டு இங்கிலாந்துக்கு வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் டீ இங்கிலாந்துல மிகவும் விலை மிக்கதா இருந்துச்சு. சாதாரண மக்கள் அதை பயன்படுத்தவே முடியல. மருத்துவ குணம் வாய்ந்த இந்த டீயை சாதாரண மக்கள் அதிக காசு கொடுத்து டீயை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இங்கிலாந்து மக்கள் தான் முத முதல்ல தேநீர்ல பாலையும் சர்க்கரையும் சேர்த்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. டீ டிமாண்ட் சந்தையில அதிக அதிகமா டீல கலப்படம் செய்ய ஆரம்பிச்சாங்க. சீனால ஒரு காலகட்டத்துக்கு மேல பிரிட்டிஷுக்கு அனுப்ப தேயிலைக்கு அதிகமா வெள்ளி காசு கேட்டுச்சு. இந்த விலை அதிகமா இருந்ததுனால பிரிட்டிஷுக்கும் சீனாவுக்கும் ஒரு போரே உருவானுச்சு. கடைசியில பிரிட்டிஷ் தான் ஜெயிச்சிச்சு. தனக்கு தேவையான தேயிலை எல்லாத்தையும் சீனாவிலிருந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. சீனா எப்ப வேணா பிரிட்டிஷ் மேல போர் தொடங்கும். அதுக்குள்ள இதே போல தேயிலைய வேற எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு பிரிட்டிஷ் அரசு தேட ஆரம்பிச்சிச்சு. அப்படி தேட தொடங்கின காலகட்டத்துல ஒரு உளவாளிய சீனாக்குள்ள அனுப்பி சீனர்கள் தேயிலைய பயன்படுத்தின முறையை தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணுல கிழக்கிந்திய கம்பெனியில வேலை செஞ்சிட்டு இருந்த மணிராம் தத்தா வர்மா அசாம் காடுல சீனாவுல கிடைக்கிற தேயிலை போல ஒரு தேயிலையை கண்டுபிடிச்சாரு. அதை மக்கள் சமையலுக்கு கீரை வகையா பயன்படுத்துறாங்கன்னு பிரிட்டிஷுக்கு சொன்னாரு. இந்தியாவை ஆண்டுகிட்ட இருந்த பிரிட்டிஷ் அரசு உளவாளி மூலமா சீனாவில இருந்து சீனாவில இருந்து கொண்டு வரப்பட்ட தேயிலை இலைகளை அசாம் காடுகள்ல விதைச்சாங்க. ஆனா அது வளர்ச்சி அடையல. ஆனா இந்தியாவுல தேயிலை நல்லாவே வளர்ச்சி அடைஞ்சிச்சு. அதோட சுவையும் மிகுதியா காணப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல இந்தியாவில இருந்து இங்கிலாந்துக்கு தேயிலையை அனுப்பி வச்சாங்க.
அன்னையிலேருந்து இந்தியாவில் மலை பங்கான இடங்கள்ல தேயிலை தோட்டங்கள் நல்லாவே உருவானுச்சு. இப்போ நம்முடைய வாழ்க்கையில டீ ஒரு அங்கமாவே மாறிட்டு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.